ஒரு நாளைக்கு எவ்வளவு வேணும்னு பார்த்து காலையில் சமைத்த உணவை சாப்பிட்டு முடிக்கிறதும் மதியம் சமைத்த உணவை இரவுக்குள் சாப்பிட்டு கூட்டம் மூத்த நாள் சமைத்த கறி அமுதனும் திறந்தா புதன்கிழமை புளிக்குழம்பு வெள்ளிக்கிழமை குருமா சனிக்கிழமை ஊருகானு எத்தனை வச்சிருக்கோம் இது எல்லாமே இந்த உணவை வீணாக்குறதனுடைய அடையாளங்கள் அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா அந்த ஃபிரிட்ஜுக்குள்ள சேமிச்சு வைக்கிற பல விஷயத்தை மீண்டும் சாப்பிட்றது இல்லை நாள் கழிச்சு நாள் கழிச்சு அதை இப்படி உணவை சீரழிப்பது நாம் மாற்ற வேண்டிய ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன சாப்பிடலாம் இப்படி எதிர்பார்த்தலை வளர்க்கணும் நமக்கு வந்து இந்த கோவிட் மாதிரியான புதிய விஷயங்கள் வந்தாலும் நம்ம எதிர்த்து நிக்கணும் அப்படின்னா நம்முடைய இனேட் இம்யூன் சிஸ்டம் நம்ம உடலினுடைய உள்ளே நமக்கு எதிர்பார்த்தல் கொடுப்பதற்கான ஒரு பெரிய ஒரு பெரிய உள்ள வெள்ளணுக்கள் இருக்கு சிகப்பணுக்கள் இருக்கு ஈரல் இருக்கு கல்லீரல் இருக்கு எலும்புனுடைய மஞ்சை போன் மேரோ இருக்கு இன்னும் நிறைய காம்ப்ளிமெண்ட் செல்ஸ் இப்படிலாம் நிறைய விஷயங்கள் ரெடியா இருக்கு வேரியஸ் அப்படிம்பாங்க அவையெல்லாம் ஏதாவது கிருமி வந்தாலோ ஏதாவது ஒரு ஒத்துக்கொள்ளாத பொருள் வந்தாலோ அதை எதிர்த்து போராடுவதற்காக நம்ம உடல் கட்டமைத்து வைத்திருக்கிற விஷயம் அவற்றை மிகச்சிறப்பாக பார்த்துக்கொள்ளும் அதோடு சேர்ந்து இன்னொரு பெரிய வேரியர் இருக்காங்க குடலுக்குள்ள நம்ம உடம்புக்குள்ள நம்மளுடைய சிறு குடலுக்குள்ள கோடானு கோடி நுண்ணுயிரிகள் நமக்காக வேலை செய்து கொண்டிருக்கின்றன ஒரு சின்ன உதாரணம் என்ன சொல்றாங்கன்னா இப்போ நான் ஒரு முழு உடம்புல ஏழு எழுபத்தஞ்சு கிலோவில் நிற்கிறேன் அப்படின்னா என் உடம்புல என்னுடைய மரமணுக்களை விட என் உடம்பில் என் மரமணுக்களை விட அதிகமாக பிற நுண்ணுயிரிகளின் மரபணுக்கள் இருக்கிறதுன்னு கண்டுபிடிச்சிருக்கான் யோசிச்சு பாருங்க அப்போ என் உடம்புக்கு வரும் எங்கள் அப்பா அம்மாட்டிருந்து கிடைச்சி என்னுடைய மரபணு மட்டும் இல்லை எனக்காக வேலை செய்யக்கூடிய கோடான கோடி மரபணுக்க உடைய பல்வேறு நுண்ணுயிரிகள் சிறு குடல்ல அங்கங்கே ஓட்டிக்கிட்டு இருக்கு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கு நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நம்முடைய ருசிக்காக மட்டும் இல்லாமல் உள்ளே இருக்கக்கூடிய குடல்ல இருக்கக்கூடிய பல்வேறு நுண்ணுயிர்களுக்கும் சேர்த்து சாப்பிடணும் அவை சீரழிஞ்சிடக்கூடாது அதுக்காக தான் ப்ரோ பயாட்டிக் சாப்பிடு ப்ரீபயாட்டிக் சாப்பிடுன்னு சொல்றதுக்கு காரணம் அதுதான் அப்படியான உணவை தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து சாப்பிட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் நண்பர்களே காலையில் எடுக்கக்கூடிய பானம் எல்லாருக்கும் காலையில் ஒரு தேநீர் குடிக்கணும் இல்லை ஒரு காஃபி குடிக்கணும் எந்திரிச்ச உடனே ஏதாவது குடிச்சால்தான் அடுத்து உற்சாகமா இருக்கும் குடிக்கலாம் தப்பு இல்லை காலையில் முதல்ல ஏதோ ஒரு பானம் எடுப்போம் அன்றைக்கு என்ன குடிச்சாங்க இன்னைக்கு என்ன குடிக்கிறோம் சித்த மருத்துவத்தில் சித்த மருத்துவம் அங்க சுருக்கம் அப்படின்னு ஒரு புத்தகம் அதில் நான் எடுத்து பாத்துறேன் அன்னைக்கு என்ன எல்லாரும் எடுத்திருக்காங்க பெரும்பாலானவர்கள் கரிசிலாங்கண்ணியும் முசுபுசுக்கையும் குடித்திருக்கிறாங்க கரிசலாங்கண்ணி கீரையும் முசுபுசுக்கை அதுக்கு இன்னொரு பேர் தமிழ் பேர் இரு குரங்கின் கை அப்படிம்பாங்க ரெண்டு குரங்கோட கை எப்படி இருக்குமோ அது மாதிரி அந்த இல இருக்கும் அந்த முசுமுசுக்கையும் கரிசலாங்கண்ணியும் நெஞ்சில கபம் கெட்டாம சளி கெட்டாம இருப்பதற்கான மிக முக்கியமான மூலிகை கரிசலாங்கண்டியை வள்ளலார் வந்து தேகராஜன் அப்படிம்பார் தேகரா சச்சுரதம் கூட்டி பாகமுர காய்ச்சி பருகுவார் காகமனும் குடிநீர்ல உள்ள ஒரு தேரன் தைல ஒரு கச்சுருக்கத்தில் உள்ள ஒரு பாட்டு என்ன அர்த்தம் அப்படின்னா தேகரா சச்சுரதம் தில்லிய நேர்நேர் கூட்டி தேகராஜன்னா கரிசலாங்கண்டி தில் தில்லுன்னா நல்லெண்ணெய் ரெண்டையும் சேர்த்து காய்ச்சி எண்ணெயாக்கி அந்த கரிசாலை தைலத்தை ஒரு ஸ்பூன் குடிச்சா காகம் உணும் சளி இருமி துப்புனா துண்ட சளி வந்து விழுந்துச்சுன்னா காக்கா தூக்கிட்டு போகும் அது வந்து புரோட்டீன் அந்த சளி வந்து ஒரு மியூக்கோ புருளன்ஸ் கூட்டம் அது அந்த சளியை காக்கா தூக்கிட்டு போகும் அப்படியான சளி ஒன்றது வருதுன்னா என்ன அர்த்தம் உனக்கு க்ரானிக் பிராங்கைட்டிஸ் இருக்கு கபம் கட்டி போயிருக்கு அப்படி கபம் இருப்பவர்களுக்கு கரிசலாங்க நீ ஒரு அருமருத்து முசு முசுகை ஈழை இழைப்பு போகும் கான் அப்படின்னு வரும் முசு முசுகையின் இருகரங்கின் கை அந்த பாடல் சளி இருந்து சின்ன ஒரு நெஞ்சில் கபம் கட்டி இருக்க முசுமுசுக்கை குடிச்சிருக்காங்க இதெல்லாம் இருந்த தேநீர் இங்கிலீஷ்காரன் அவன் தேயிலையை கொண்டு வந்துட்டான் அந்த தேயிலையை வந்து தேநீர் ஆக்கி நம்ம எல்லாரும் குடிச்சிட்டு இருக்கோம் மிகச்சிறந்த பானம் தேயிலை சந்தேகமே இல்லை ஆனா நம்ம ஊர்ல அதே மாதிரி மொழிகள் ஏராளமா இருந்திருக்கு நம்ம ஏன் மறக்கணும் கரிசலாங்கண்ணிக்கு எங்க போய் வெளிநாட்டுக்கு போனோம் இந்த பக்கத்துல போனா கரிசலாங்கண்ணி கிடைக்கும் அத்தனை சித்த மருத்துவ நிலையங்களும் நான் ஒரு இன்னைக்கு காலையில இருந்து பல திட்டக்குழு சார்பாக பல சித்த மருத்துவமனைகளை போய் பார்த்துட்டு வரேன் எல்லா சித்த மருத்துவமனையிலும் குட்டி குட்டியா ஒரு மூலிகை தோட்டம் அமைச்சிருக்காங்க அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சிறு வசதியை வச்சு அங்க கரிசலாங்கண்ணி வச்சிருக்காங்க முசு முசுக்க வச்சிருக்காங்க நம்ம போய் பார்த்துட்டு வந்தா நம்ம வீட்டு தோட்டத்துல எங்க எது கரிசலாங்கண்ணி எது முசுக்கு முசுக்கன்னு பார்த்து எடுத்துட்டு வந்து கஷாயம் போட்டு நம்ம குடிக்கலாம் மழைக்காலம் வந்தா காய்ச்சல் காலம் வந்தா ஓடி போய் நிலவேம்பு கஷாயம் குடிக்கிறோம் இல்லையா கோவிடுக்கு அப்புறம் எல்லாரும் கபசுர குடிநீர் குடிக்கிறோம் இல்லையா அதே மாதிரி ஒரு ஃபங்க்ஷனல் பிவரேஜ் தினசரி நமக்கு வேணும் இன்றைக்கு இந்த கூட்டத்தில் இருந்து எடுத்து செல்ல வேண்டிய செய்திகள் டேக் ஹோம் மெசேஜ் அப்படின்னு எடுத்தோம்னா நம் வீட்டில் தினசரி ஏதாவது ஒரு காலை பானமாக ஒன்று கரிசாலை குடிநீர் சளி இருமல் இருக்கா கரிசாலை கொடுங்க இல்லை சார் சளி இருமல்லாம் இல்லை எனக்கு எப்போ பார்த்தாலும் நெஞ்ச கழிச்சுக்கிட்டே இருக்கு எது கழிச்சுக்கிட்டே இருக்கு வாய்வாக இருக்குது வயிறு உப்புசமாக இருக்குது வெறும் இஞ்சி எலுமிச்சம்பழம் தேன் போதும் இஞ்சி சாறு ஒரு அஞ்சு எம்எல் எலுமிச்சம்பழம் சாறு ஒரு அஞ்சு எம்எல் கொஞ்சம் இனிப்புக்கு தேன் நல்ல வெந்நீர்ல கலந்து காலையில் குடிங்க இளஞ்சூட்டோட எவ்வளவு உற்சாகம் கிடைக்கும் குடிச்சு பார்த்தா தான் தெரியும் பேசி பார்த்தா தெரியாது கேட்கும் போது எல்லாம் தலையத்துல நல்லா தான் சார் இருக்கு அப்படின்னு அதுக்காக வைங்க நடக்காது என்னுடைய ரொம்ப பாசத்துக்குரிய ஒரு எழுத்தாளர் வண்ணதாசன் அடிக்கடி ஒரு வார்த்தையை எழுதுவாங்க மெனக்கடல் திருநெல்வேலியில அந்த வார்த்தை ரொம்ப அதிக புழக்கத்தில் உள்ள வார்த்தை கொஞ்சமாவ மெனக்கெடறார் கொஞ்சமாவது அது எப்படி நான் அந்த மெனக்கெடலை பிரித்து பிரிச்சோம் மேனி கெடல் அப்படின்னு இருந்திருக்குமா எப்படி மெனக்கெடலுங்கிற வந்துருக்கு கரிசனம் அந்த அக்கரை அந்த கரிசனம் அந்த மெனக்கெடல் நம்மக்கிட்ட இருக்கணும் நம்ம வீட்டில் ஒரு சின்ன டப்பால நம்ம போய் வாங்குறோம் ஏ அதிமதுரம் அடங்கியது அப்படின்னு ஒரு பாட்டி டிவியில் சொன்னோனே த்ரீ ரோஸ் சிஸ்டியை வாங்கி வைக்கிறோம்ல நூறுரூபாய்க்கு நாம ஏன் ஒரு கரிசிலாங்கண்ணி டப்பா பொடியை வாங்கி வைக்க கூடாது ஏன் புசு புசுக்கை பொடியை வாங்கி வைக்க கூடாது சர்க்கரை வியாதி இருக்கு கட்டுப்படாத சர்க்கரையா இருக்கு மாத்திரை வாங்கி போடுறோம் ஓகே கூட சேர்ந்து ஒரு ஆவாரை கஷாயம் காலையில காலையில ஒரு கப் ஆவாரை குடி ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ அப்படின்னு சொல்லி அந்த ஆவாரையை பற்றி படிக்கிறோம் அவ்வளவு சிறப்பு அந்த ஆவாரை நல்ல உலர் நிலங்களை இந்த சமயத்துல தான் எல்லா இடத்துலையும் பூத்து குலுங்கி கிடக்கு அந்த ஆவாரை பரிசு வந்து உலர்த்தி அதை வீட்டில் வச்சிருந்து ஒரு தேநீராக ஆவிரை கொன்றை நாவல் அலைகடல் முத்தம் கோஷ்டம் மேவிய மருதத்தோலும் காவிரி நீரும் மற்றும் கடல் நீரும் மற்றும் சித்த மருத்துவத்தில் காவிரி நீரும் மற்றும் கடல் நீரும் மற்றும் என்ன அர்த்தம் காவிரி நீர் இனிப்பு நீர் யூரின்ல வந்து தேனா யூரின் போகுது அப்படின்னா சக்கரை பெருக்கெடுத்து ஓடுதுன்னு அர்த்தம் ரத்தத்துல அதுவும் சரியாகும் கடல் நீர் உப்பு நீர் யூரின் ரொம்ப உப்பா இருக்கு புரதம் கழிகிறது ஏற்கனவே டயபெட்டிக் இருந்து டயபெட்டிக்ல இருந்து நியூரோபதி நெஃபரோபதிக் சேஞ்சஸ் வந்தாச்சு இந்த ரெண்டு கண்டிஷன்லையும் வராமல் தடுக்கணும்னா நீங்கள் உரிய மருத்துவம் எடுத்துக்கொள்ளுங்க அது ஆங்கில மருத்துவமோ சித்த மருத்துவமோ ஆயுர்வேதமோ என்ன மருத்துவம் எடுத்துக்கிட்டாலும் ஆவார டீ காலையில் ஒரு தேநீராக குடிப்போம் காலை தேநீர் வீட்டில் ஒரு நாலு டப்பா வச்சுக்கோங்க ஒரு கரிசலாங்கண்ணி டப்பா ஒரு அப்பா சின்ன பிள்ளைகளுக்கு நெல்லிக்காட்டி அவ்வளவு நல்லது அதனுடைய சுவையே தனி டீ போட்டு குடிச்சு பாருங்க அதிலிருந்து வரக்கூடிய ஒரு மெல்லிய புளிப்பும் அதுல தேன் சேர்க்கிறதுனால கிடைக்கிற ஒரு மெல்லிய இனிப்பும் கூடவே கொஞ்சம் இளஞ்சூடான ஒரு இதுவும் குடிக்கும்போது அந்த நெல்லி தேநீரினுடைய சுவை கிட்ட நிற்க முடியாது குடிச்சாதான் தெரியும் நமக்கு ஸோ ஒரு கரிசாலை தேநீர் ஒரு நெல்லி தேநீர் ஒரு ஆவாரை தேநீர் ஒரு இஞ்சி சுக்கு மல்லி காஃபி ஏதோ ஒன்று காலை பானம் ஒரு ஃபங்க்ஷனல் பிவரேஜா இருக்கு இல்ல சார் எனக்கு டீ தான் வேணும் குடிங்க ஆனா டீல தயவு செய்து பாலை ஊத்தாதீங்க உலகத்திலேயே டீல பால் ஊத்துற ஒரே கூட்டம் நம்ம தான் எப்ப போனாலும் மூணு டீ நாலு டீனு பால் டீயை குடிச்சு குடிச்சு அந்த டீக்குரிய பயனே போயிடும் டீனுடைய முழு பயன் வேணும்னா அது பிளாக் டீயா தான் இருக்கணும் பிளாக் டீயோ கிரீன் டீயோ இல்லைன்னா அதில் கொஞ்சம் சுவையை ஊட்டணுன்னா கொஞ்சம் சின்னமான் போட்டுக்கோங்க கொஞ்சம் லவங்கப்பட்டை போட்டுக்கோங்க இஞ்சி தட்டி போட்டுக்கோங்க ஏதாவது போட்டு ஒரு நல்ல மருத்துவ குணமுள்ள ஒரு மூலிகை தேநீராக எடுத்துக்கணும் காலையில் ஃபங்க்ஷனல் பிவரேஜ் அப்புறம் காலை உணவு காலை உணவு சாப்பிட்றது அப்படிங்கிறது நம்ம வழக்கமாக எப்போ பார்த்தாலும் இட்லி தோசை பொங்கல் பூரி மசாலா தோசை வேண்டாம் அது என்னைக்கோ வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிடுவோம் உங்கள் ஊரில் ரொம்ப பிரபலமான குஷ்பு இட்லி எல்லாம் மறந்துருங்க தயவுசெய்து நம்மளுடைய இட்லி அப்படின்னா வாரத்துக்கு ஒரு நாள் நல்லா மாப்பிள்ளை செம்ப அரிசியில் சிகப்பு கலரில் இட்லி இருக்கட்டும் இட்லி வெள்ளையா இருக்குன்னு அவசியம் இல்லை நான் ஒரு நாள் ஒரு நண்பர் வீட்டுக்கு போயிருக்கேன் அந்த நண்பர் வீட்டுக்கு அவரை பார்க்கறதுக்கு இன்னொரு ஒரு வீட்டிலேருந்து வந்திருக்காங்க அவங்கள என் பார்த்தோடனே என்னை கண்டுபிடிச்சிட்டாங்க எங்கேயோ இவனை எங்கேயோ பார்த்துருக்கோமே சார் நீங்க தானே அந்த சோசியல் எல்லாம் பேசுவீங்களே அப்படின்னு அந்த அம்மா என்கிட்ட ரொம்ப பிரியமாக பேச வராங்க அப்போ அவங்க கூட ஒரு பையன் நிற்கிறான் அந்த பையன் அவன் ஏதோ ஃபோனில் நோண்டிக்கிட்டு இருக்கான் அவனுக்கு என்ன தெரியாது அவன் உலகத்தில் நான் கிடையாதுன்னு எனக்கு தெரியும் ஆனால் அந்த பையனை இழுத்து பிடிச்சிடே இவர் தான்டா ஏ இவர் தான்ண்டா நம்ம வீட்டில் தோசையெல்லாம் அப்படி வரகரிசி வரகரிசிலாம் பண்ணுவோம்லன்னு ரொம்ப வேகமாக இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்க அப்போவே தெரியும் ஏதோ சம்பவம் நடக்க போதுன்ட்டு அவன் உடனே என்ன அப்படி முகத்தை அப்படி பார்த்துட்டு அப்படி பார்த்துட்டு ஒரே வார்த்தை கேட்டான் நீங்கள் தான் அந்த இட்லி தோசையெல்லாம் அழுக்காக்குனதா அழுக்கு தோசை அழுக்கு இட்லி ஆக்குன நீங்கள் தானா அப்படின்னா எனக்கு அப்படியே நெஞ்சு வலிச்சிருச்சு என்னடைய அழுக்கு தோசைடா அது கம்பு தோசைடா அது மாப்பிள்ளை ஜம்மா தோசைன்னா அவனை பொறுத்த வரைக்கும் வெள்ளையெல்லாம் சிறப்பு மற்றதெல்லாம் அழுக்குன்னு அவன் ஸ்கூல்ல படிச்சிருக்கான் இது காலகாலமாக நம் மண்டைக்குள் திணிக்கப்பட்ட மிக தவறான ஒரு விஷயம் மிக மிக தவறான விஷயம் இட்லி தோசை எல்லாம் நல்ல சாம்பல் நிறத்துல நல்ல சிகப்பு நிறத்தில் இருக்கட்டும் அதுதான் சத்து உளுந்த தொலியை தீக்காம முழு உளுந்தோட சிகப்பு அரிசியில் மாப்பிள்ளை செம்பா அரிசியில் ஒரு தோசை சுட்டு பாருங்கள் அதனுடைய சுவை சாப்பிட்டவர்களுக்கு தான் தெரியும் அதுக்கு தொட்டுக்கொள்ள கருவேப்பிலை சட்னியோ இல்லை தக்காளி சட்னியோ இல்லை வெங்காய சட்னியோ அப்படியான துவையில வைத்து சாப்பிடணும் நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படி சாப்பிட்லாம் மீதி அஞ்சு நாள் காலையில் நல்லா ஒரு கப்பு நிறையா சுண்டல் இல்லை நிறைய காய்கறி துண்டு நல்ல சாலட் மாதிரி காய்கறி தூண்டு இல்லை எல்லாம் போட்டு ஒரு சூப்பு அன்னைக்கு ஒரு நண்பர் வந்து இல்லை இல்லை நான் உனக்கு ஒரு நல்ல காலையில் நல்ல எனர்ஜி ஃபுட்டாக கூட அவரே டாக்டர் அவர் காலையில் வந்து நல்ல ஒரு கப்பு நிறைய மாதுளம்பழம் ஒரு கனிந்த வாழைப்பழம் அப்புறம் முந்தைய தினம் ஊற வைத்த ஒரு ஐந்து ஆறு பாதாம் கொஞ்சம் போல் காஞ்ச திராட்சை இதெல்லாம் ஒரு மிக்சியில் போட்டு ஒரு ரெடி அடித்து ஸ்மூதி அப்படின்னு போயிடுறதுக்கு நல்ல வாழைப்பழம் கனிந்த வாழைப்பழம் மாதுளம்பழம் காஞ்ச திராட்சை முந்திரி பருப்பு இதெல்லாம் போட்டு ஒரு கப்பு கொடுத்தாங்க வயிறார நிறைஞ்சது ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் நாலு மணி நேரம் வண்டி ஓட்டிகிட்டு வந்தோம் ஒரு பசி இல்லை அவ்வளவு ஒரு கப்பான அது மாதிரி காலையில் சாப்பிடுவோம் ஸோ சுண்டல் பழத்துண்டுகள் துண்டுகள் காய்கறி துண்டு சூப்பு இல்லை எக் இருக்கா நல்லா மெலிந்திருக்கிறா குழந்தை நல்லா புரோட்டீன் நிறைய வேணுமா ரெண்டு முட்டை இல்லை சார் நான் முட்டை சாப்பிட மாட்டேன் பன்னீர் அப்படி ஏதாவது காலை உணவாக இருக்கும் இப்படி ஒரு கூட்டத்தில் சொல்லி முடிச்சுட்டு அப்படின்னு ஏன்னா எப்பவுமே இட்லிக்கு பக்கத்துல தோசைக்கு முன்னாட சாப்பிட்டு பழகி போன கூட்டம் அப்படி இருக்க கூடாது இதுதான் பிரேக்ஃபாஸ்ட் இதுதான் காலை உணவு அப்படி சாப்பிட்டா பதினொன்றரைக்கு பசிக்கும் பன்னெண்டு மணிக்கு பசிக்கும் பசித்தால் நல்ல உடம்பு பன்னெண்டு மணிக்கு ஒரு கொய்யாப்பழத்தை சாப்பிட்டுக்கலாம் இல்லை ஒரு பாதி ஆப்பிள் துண்டை சாப்பிட்லாம் அவங்களோட பேக் லேப்டாப் பேகு உள்ள ஒரு கையாப்பழமும் ஆப்பிளோ போட்டு கொண்டு போறதுல தப்பே இல்லை எடுத்துட்டு அப்போது ஒரு தேநீர் குடிக்கலாம் இல்லை அப்போ வெயில் நேரமானது ஒரு கப் மோரை எடுத்துக்கொள்ளலாம் இப்படி நம்ம உணவு இருக்கணும் அப்போ அது எப்படி இருக்கணும்னா அது லோ கிளைசிமிக்கா கிளைசிமிக் லோடு கிளைசிமிக் இண்டெக்ஸ்ன்னு ரெண்டு இருக்குது கிளைசிமிக் லோடுனா சர்க்கரை அள்ளி தெளிக்கிறது எக்கச்சகமாக இனிப்பு சுவை இருந்தா கிளைசிமிக் லோடு கிளைசிமிக் இண்டெக்ஸ் அப்படின்னா வேகமாக சர்க்கரை ரத்தத்தில் சேர்றது ஒரு உருளைக்கிழங்கை வேக வச்சு அபிசிட்டு பறித்து சாப்பிட்டீங்கன்னா இருபத்தஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் நூறு கிராம் உருளைக்கிழங்கு சாப்பிட்டீங்கன்னா அதில் இருக்க தொண்ணூறு சதவீத குளுக்கோஸ் இரத்தத்தில் சேர்ந்துடும் சேர்ந்தா என்ன ஆகும் போகுது சேர்ந்தா உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய மிக நுண்ணிய நாளங்கள் எல்லாம் வழிஞ்சு கொண்டே வரும் மைக்ரோவேஸ்குலார் டேமேஜஸ் அப்படிமா படுவேகமாக எப்பொழுது சர்க்கரை ரத்தத்தில் சேருதோ அது சர்க்கரை வியாதிக்கும் நல்லதில்லை புற்றுநோய்க்கும் நல்லதில்லை பெரிய அளவில் புற்றுநோய் வருவதற்கான காரணமும் இந்த ஹை கிளைசிபிக் இண்டெக்ஸ் ஹை கிளைசிபிக் லோடு உணவுகள் நம்ம கிட்ட கூடிக்கிட்டே இருக்கிறது காரணம் ஏன் பரோட்டா வேண்டாம் பரோட்டா வேண்டாம் அடிச்சு அடிச்சு சொல்லிக்கிட்டே இருந்தோம் காலகாலமா பரோட்டா காரணம் எனக்கு சண்டையா அதுல இருக்கக்கூடிய மைதா அந்த மைதா படு வேகமாக சர்க்கரை ரத்தத்தில் சேர்க்கக்கூடியது அதுல இருக்கக்கூடிய அலாக்சான் கனயத்தை அழிக்கக்கூடியது அதனாலதான் படிச்சு படிச்சு சொல்றோம் வேண்டாம் வேண்டாம் நமக்கு அவசியம் இல்லாத உணவு தேவையில்லாத உணவு ஆனால் அது உள்ளே பூந்துருச்சு ராத்திரி ஆனால் சனிக்கிழம ராத்திரி ஆனால் போய் ஒரு பத்து பரோட்டா வாங்கிட்டு அடித்து ஒதுக்கி அதில் நல்ல சிக்கன் குருமா ஊற்றி இல்லைனா அதில் ஒரு இதை போட்டு அப்படி தான் சாப்பிட்றோம் எவ்வளவு ஆபத்தான பிரச்சனைகளை உடம்புக்குள் அது உருவாக்குதுன்னு தெரியாமல் அதை எடுத்துக்கொண்டே இருக்கு நண்பர்களை நாம் வீட்டில் இந்த விலைக்கு ஆரோக்கியமான காலை உணவு நம்மக்கிட்ட இருக்கணும் அதே மாதிரி மதிய உணவு சாப்பிட்றோமா சிறுதானிய உணவு ஒன்று இருக்கட்டும் வாரத்துக்கு ரெண்டு நாள் வரகரிசி ரெண்டு நாள் கம்பஞ்சோறு ரெண்டு நாள் மாப்பிள்ளை சம்பா ரெண்டு நாளைக்கு வெள்ளைச்சோறு சாப்பிடுங்க சோறு கொஞ்சமாக இருக்கட்டும் சோறு வந்து போட்டுட்டு இவ்வளோ ஆனால் மலை மாதிரி குமிச்சு அது மேலே குழம்பு அப்படி ஊற்றி உருட்டி உருட்டி சாப்பிட்ட காலம்லாம் வேண்டாம் அது சில இடத்துல வீட்டுக்கு இப்போ கொங்கு வீட்டில எல்லாம் போனோம் சாப்பிடாதுன்னா ஒரு சோரோடு எதுச்சா ஏங்க மறுசோறு வாங்கலை அப்படின்னு பதறிட்டு வராங்க மறுசோறு வாங்கலைன்னா வாழ்க்கையில் நல்லா இருப்போம் ஒரு தடவை போட்டால் போதும் திரும்ப சோறு போடாதீங்க அதோட நான் நிறைய பெண்கள்கிட்ட நிறையா சொல்கிறது இந்த சோறு போடுறதுக்கு இந்த அன்னக்கரண்டின்னு ஒன்று அது அதை மீட்டிங் முடிச்ச உடனே வீட்டுக்கு போய் கிழக்கு பக்கமாக நின்றுக்கிட்டு மூணு தடவை தலையை சுற்றி எரிச்சிருங்க இந்த அன்னக்கரண்டியை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு வந்து இந்த பொக்லைன் எந்திரம் மாதிரியே தெரியும் பாலம் பாலமாக சோறு வச்சு வச்சு நாமக்கல்ல பல பேருக்கு சுகர் வந்ததுக்கு அதுதான் காரணம் தயவு செய்து இனிமேல் சோறை குறைவாக வைத்து காய்கறிகளை நிறையா வச்சு நிறைய கீரை நிறைய காய் இல்லை மீன் மீன் சாப்பிட்டோம்னா மீன் துண்டு கோழி சாப்பிட்டா கோழி துண்டு சோறு குறைவாகத்தான் இருக்கும் இப்படி வந்து நம்ம உணவை வந்து ரொம்ப குறைத்து மதிய உணவில் இப்படி எடுத்துக்கணும் இரவு உணவு ரொம்ப ரொம்ப முக்கியமானது இரவு உணவு ஐந்தரை ஆறு மணிக்கு நம்ம உணவை முடிச்சிடும் நம்ம பத்து மணி வரைக்கும் வேலை செய்கிற ஆளாக இருக்கலாம் இருக்கட்டும் ஆறு மணிக்கு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மூணு நாலு மணி நேரம் வேலை செய்யலாம் அந்த ஆறு மணிக்கு சாப்பிடக்கூடிய உணவு எளிய உணவாக கோதுமை ரவை கிச்சடி சாப்பிட்லாம் இல்லைன்னா வந்து சிறுதானியத்தில் தோசை சாப்பிட்லாம் இல்லை ஒரு சப்பாத்தியே எடுத்துக்கிறான சப்பாத்திக்கு தொட்டு கொள்வதற்கு ரைத்தா மாதிரி சாப்பிடணும் நல்லா வெங்காயத்தை தக்க தயிரில் போட்டு சாப்பிட்லாம் இல்லை தால் மாதிரி பயிர்களை வேக வச்சு தால் மாதிரி எடுத்துக்கொள்ளலாம் இரவு ஒருபோது இட்லி தோசை வேண்டாம் வெள்ளை ரவை வேண்டாம் இரவில் இரவு சாப்பிட்றது ரொம்ப அளவு குறைவாக இருக்கணும் சர்க்கரையை வேகமாக உடலில் ஏற்றக்கூடாது இப்படியான உணவு திட்டம் நம்ம கிட்ட இருந்தா குறைந்தபட்சம் நமக்கு இருக்கக்கூடிய சர்க்கரை கூடாமல் இருக்கும் நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு சர்க்கரை வேகமாக வந்து சேராமல் பாதுகாக்கிறதுக்கு இது உதவியா இருக்கும் பெரிய அளவில் இந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் அதிகமான உணவுகள் சாப்பிட்டு சாப்பிட்டு பல நோய் கூட்டங்கள் நமக்குள்ள வந்துட்டே நிறைய பெண் குழந்தைகளுக்கு மாதவிடாய் சுழற்சி வந்து சரியா வர்றதில்லை இன்னைக்கு ஒரு காலத்தில் வந்து அது ஒரு என்னைக்கோ யாருக்கோ தான் அந்த பிசிஓடின்னு இருக்கும் எனக்கு ஞாபகம் இருக்குது நான் கல்லூரியில் படித்து கொண்டிருக்கிற காலத்தில் ப்ரெக்னென்சிக்கு ஸ்கேன் எடுப்பாங்க ரெண்டாவது மா ஒரு மூணாவது மாதம் ஆகும்போது முதல் முறையாக போய் ஸ்கேன் பண்ணுவாங்க அப்படி ஸ்கேன் பண்ணிட்டு வரும்போது பாப்பா உள்ள எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது கூடவே ஒரு அடிஷ்னல் இதாக பிசிஓடி சேஞ்சஸ் இன் ஓவரின்னு போட்டிருப்பாங்க எப்படி கருத்தறித்த உண உடல்ல தாய்க்கு வந்து வயிற்றுக்குள்ள பிள்ளை எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது தான் பிசிஓடின்னு போட்டிருப்பாங்க நான் கேட்பேன் இது என்ன சார் பிசிஓடி இது பாலிசிஸ்டிக் ஓவரி ஒரு கொஞ்சம் ஓவரியில் சில நீர்கட்டி இருக்கு அப்படிங்கிறது ஒரு கூடுதல் குறிப்பாக இருந்துச்சு நிலம என்ன தெரியுமா கருத்தரிப்பு தாமதத்திற்கு மிகப்பெரிய காரணம் அந்த பாலிசிஸ்டிக் ஓவரி திருமணமாயி ஐந்தாண்டுகள் ஏழு ஆண்டுகள் எட்டு ஆண்டுகள் இருவரும் சரியான தாமத்திய உறவு இருந்தோ கருத்தரிப்பு தாமதிச்சிட்டே வர்றதுக்கு மிக முக்கியமான காரணம் அந்த பாலிசிஸ்டிக் ஓவரி சினைப்பை நீர்க்கட்டிகள் எப்படி வந்துச்சு அந்த நீர்க்கட்டி அந்த பெண் சரியாகத்தான் சாப்பிட்றாங்க தான் போயிட்டு இருக்காங்க எப்படி அவர்களுக்கு இவ்வளவு கூடி இருக்கு முப்பத்தஞ்சு சதவீதமான இன்ஃபர்டிலிட்டிக்கான ரீசன் வந்து பிசிஓடின்னு சொல்லியிருக்காங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன்னா ஒரு கருத்தரிப்பு தாமதம்ங்கிறது அந்த பெண்ணினுடைய மனதில் எவ்வளவு வலியை ஏற்படுத்தும் அந்தந்த குடும்பத்துக்கு தான் தெரியும் ஒவ்வொரு தடவை திருமணமாய் ஆறு ஆள் அஞ்சு ஆறு வருஷம் ஆனதுக்கப்புறம் தினம் தினம் சுற்றி இருக்கிறவங்க கேட்குற கேள்வி அது கொடுக்கக்கூடிய வழி நமக்கு அவ்வளவு தூரம் பக்குவம் கிடையாது அந்த பெண்ணிடம் அதை கேட்கக்கூடாது அப்படின்னு தெரியாத உறவு கூட்டம் இன்னும் வளர்ந்து கொண்டே இருக்கு திரும்ப திரும்ப என்னாச்சு என்னாச்சு அது எவ்வளவு வலியை கொடுக்கும் அந்த பெண்ணுக்கு அந்த குடும்பத்துக்கு எவ்வளவு வேதனையை கொடுக்கும் அப்படியான சூழலுக்கு மிக முக்கியமான காரணமாக அந்த சினைப்பை நீர்கட்டி இருக்கு அந்த சினைப்பை நீர்கட்டிக்கு மிக மிக முக்கியமான காரணம் சிறு வயதில் இருந்தேன் அந்த பிள்ளைக்கு மாதவிடாய் துவங்கிய காலத்தில் அதிக அளவில் சர்க்கரை சாப்பிட்றது இந்த சாக்லேட்ஸ் குறிப்பாக இந்த மில்க் சாக்லேட் இனிப்பு பொருந்திய பண்டங்கள் அதிகமாக சிறு வயதில் எடுக்கிறது அதுக்கப்புறம் உடல் உழைப்பு குறைந்து போகுது பொம்பளை பிள்ளை நீ வீட்டோட இருக்கும் நீ எங்கேயும் வெளியே போய் விளையாடாத எந்த இடத்துக்கும் போகாது அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளேயே வெயில் கூட படாது வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்கிறது வெயிலில் விளையாடாமல் போகிறது அப்புறம் உணவில் இனிப்பு அதிகமாகுது இது ரெண்டும் சேர்ந்து அந்த பிள்ளைக்கு வந்து சிலைப்பை நீர்க்கட்டிகளை கூட்டிக் கொண்டே வரும் ரொம்ப கவனமா இருக்கணும் நம்முடைய உணவுல இது மாதிரி காலையில் இந்த மாதிரியான சுண்டல் மாலையில மதியம் வந்து இப்படியான காய்கறிகளும் கீரையும் நிறைந்த உணவு இந்த மாதிரி உணவை குழந்தைகளும் எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னா இந்த சினைப்பை நீர்கட்டிகள் வருவதை தடுக்கலாம் இந்த கருத்தரிப்பு தாமதத்தை குறைக்க நண்பர்களே இந்த ஒற்றை நலத்துல நம் சூழலை மிகச்சரியாக பார்த்து கொள்ளக்கூடிய வாழ்வியலை வைத்துக் கொள்வோம் நம்முடைய அன்றாட தினசரி உணவில் மிகப்பெரிய அக்கறையை வைத்துக் கொள்வோம் ஏன்னா மருத்துவங்கிறது மிகப்பெரிய வணிகம் ஆயிருக்கும் அளவில் வணிகம் தலை விரித்து வணிகத்தில் அது உட்கார்ந்துருக்கு எவ்வளவுதான் அறமாக பயிற்சி செய்யவங்க கூட ஒரு பெரிய வணிக நிறுவனத்துக்கு கீழே இருந்து வேலை செய்யக்கூடிய ஒரு சூழல தான் இருந்து கொண்டிருக்காங்க அப்படி இருக்கும்போது அந்த சிக்கலுக்குள் செல்லாமல் தடுப்பது தான் நம்முடைய முதல் தேடலாக இருக்கும் நலம் மட்டுமே நம்முடைய முதல் தேடலாக இருக்கும் தேடலாக இருக்கும் அதற்கான அக்கறை அடுப்பங்கரையில் தான் தோங்கணும் யார் ஒருவர் அடுப்பங்கரையில் இருபது நிமிடம் கூடுதலாக பணியாற்றுகிறார்களோ அல்லது அந்த கூடுதலாக அடுப்பங்கரையில் இருபது நிமிடங்கள் ஒதுக்குகிறீர்களோ அவர்களுடைய ஆயுட்காலத்தில் இருபது வருடங்கள் கூடுதலாக வந்து ஓட்டிக்கொள்ள அந்த அக்கறை நமக்கு இருக்கணும் அந்த கரிசனமும் அக்கறையும் இருந்தால் அந்த நலவாழ்வு நமக்குள் வந்து சேரும் நண்பர்களே நம் ஆரோக்கியத்தின் மீது அதீத கவனம் செல்ல வேண்டிய செலுத்த வேண்டிய காலத்தில் இருக்கும் நம் குழந்தைகள் நீட்டில் வராங்களா ஜெயில படிக்கிறாங்களா டாக்டர் ஆறானா என்ஜினியர் ஆனா இப்படிலாம் இருக்கோம் ஆனால் அந்த குழந்தை பெருங்காலத்தில் அக்கறையோடு அவன் மிகச்சரியான உடலோடு அந்த பெண்ணும் பொண்ணும் பையனும் இருப்பானாங்கிற யோசிக்கிற மிக முக்கியமான காலத்தில் இருக்கும் ஏன்னா அவன் மிகச்சரியான படிப்பு படித்து நல்லா வந்துருவான் இன்னைக்கு இருக்கிற சூழலில் இன்னைக்கு இருக்கக்கூடிய கல்வியில் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய மெனக்கடல்களை சரியாக வந்துடுவாங்க ஆனால் ஆரோக்கியமாக வருவதற்கான அக்கறை நம் வீட்டில் நாம் துவக்கினால் மட்டும்தான் கிடைக்கும் அப்படியான துவக்கத்தை இன்று முதல் நாம் துவக்குவோம் அந்த அத்தனை அக்கறையிலும் இந்த சூழல் மீதான அக்கறையும் சேர்ந்தே பயணிக்க வேண்டும் உணவை வீணாக்க கூடாது இந்த மண்ணை பழிக்க கூடாது நீரை வீணாக்க கூடாது காற்றில் கூடாது என அத்தனையும் சேர்ந்து கூடவே நானும் நலமாக இருக்க வேண்டும் என்ற நம்பிக்கை விதைத்தால் அதுதான் இந்த எதிர்காலத்தில் இந்த நாட்டிற்கு மிக அவசியமான ஒரு விஷயமாக அமையும் அதற்கு ஒன் ஹெல்த் ஒற்றை நலம் நமக்கு முக்கிய தாரக மந்திரமாக இருக்கட்டும் என்று கூறிக்கொண்டு